அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலாவுடைய மாபெரும் கிருபை, இந்த நான்காம் நாள் தராவியை தொழுதுவிட்டு அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அடியார்களாக அல்லாஹ் நம்மளை அமர் செய்திருக்கின்றான். முதல் நாள் தராவியில நிறைய மக்கள் வந்தாங்க. அடுத்த நாள் ஒரு சப்பு காலி ஆயிடுச்சு. ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு சப்பு காலி ஆயிடுது. ஆனா மக்கள் என்ன விளங்கி வச்சிருக்கிறாங்கன்னா, முதல் நாள் தொழுந்தா போதும், அதோட 27ஆம் கிழமை தொழுந்தா போதும். இது நடுவில் இருக்கிறதா தராவி கிடையாது. அல்லாஹ் அவங்க தான் ஹிதாயத்து கொடுக்கணும். இமாம்களும் சொல்றாங்க, ஒவ்வொரு ஜும்மால சொல்றாங்க, தொழுகை என்றதுன்னாங்க தராவி என்றது 30 நாளும் தொழுகிறது பேர் தான் தராவி. முதல் நாளும் 24 நாளும் மட்டும் தொழுகிறது பேர் தராவி கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் உபதேசங்களை என்ன செய்யணும்? உபதேசங்களை மக்கள் கேட்குறாங்க, ஆனால் அமல் செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு அந்த உபதேசத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே உபதேசம் அறிவுரை யாரு கூறினாலும் ஏற்றுக்கணும், நல்லதா இருந்தா. நமக்கு கீழே உள்ளவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுக்கு மேல உள்ளவங்களா இருந்தாலும் சரி, நம்மளை விட அந்தஸ்துல உயர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, நம்மளை விட அந்தஸ்துல குறைவாக இருந்தவங்களும் சரி, யாரு சொன்னாலும் நல்ல விஷயம் யாரு சொன்னாலும் என்ன செஞ்சுக்கணும், ஏத்துக்கணும். நான் பெரியவன், நீ என்ன சொல்றது, அதே மாதிரி நீ பெரியவன், நான் என்ன கேட்கறது அப்படின்னு இல்லாம நல்ல விஷயங்களை யாரு சொன்னா நம்ம என்ன செய்யணும், ஏத்துக்கணும். எப்படி மண்ணை மாதிரி நம்ம மண்ணு பார்க்குறோம் இல்லையா, ரோட்ல இருக்கிற மண்ணு, பூமியில இருக்கிற மண்ணு. பூமியில இருக்கிற மண்ணுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. அதாவது பூமியில தண்ணி ஊத்துனா, பூமியில வந்து தண்ணியை ஊத்துனா பூமி என்ன செய்யும், அந்த தண்ணியை உறிஞ்சிக்கும், அந்த தண்ணியை உள்வாங்கிக்கும். அது மண்ணுடைய தன்மை. அதே மாதிரிதான் மனிதனுடைய தன்மை எப்படி இருக்கணும்னா, நல்லதை கேட்டானா அதை உள் வாங்கிக்கணும், அதைப்படி அமல் செய்யணும். நல்லது அது எங்கிருந்து வந்தாலும் சரி, யார்கிட்ட வந்தாலும் சரி, மனைவி கிட்ட, நான் கணவனா இருக்கிறேன், என் மனைவி எனக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்றாங்க, நான் ஏத்துக்கணும். நபி ஏத்துக்கிறாங்களா இல்லையா? அப்ப நல்ல விஷயம் எங்கிருந்து வந்தாலும் ஏத்துக்கணும். என் பிள்ளை இருப்பான், என் பிள்ளை நல்ல விஷயம் சொல்லுவான், நான் அத்தா, நான் எதுக்கு பிள்ளையோட பேச்சை நான் கேட்கணும்? நான் கணவன், நான் எதுக்கு மனைவியுடைய பேச்சை கேட்கணும்? நான் தலைவன், நான் எதுக்கு தொண்டனுடைய பேச்சை கேட்கணும்? அப்படின்னு இல்லாம உபதேசங்கள் நல்ல விஷயங்கள் எங்கிருந்து பகிரப்பட்டாலும் அதை காது காத்து காது காத்து கேட்பதுனால ஒவ்வொரு முஸ்லிமுடைய கடமை. அதன்படி அமல் செய்து ரொம்ப முக்கியம். அதனால நமக்கு ஒரு பிரயோஜனம் இருக்குதுன்னா அந்த உபதேசத்தை, அந்த அறிவுரையை நம்ம என்ன செஞ்சுக்கணும், ஏத்துக்கணும். சொல்லுவாங்களா இல்லையா, எல்லா குரானும் ஆயத்து சொல்லலாம்.
பில் இஸ்மி ஃபஹஸ்புஹு ஜஹன்னம் வலபீஸல் மிஹாத். பொதுவாகவே இந்த உலகத்துல போறோம். இந்த உலகத்துல ஒரு மனிதர்கிட்ட போய் நம்ம அல்லாஹ் பத்தி சொல்றோம். அல்லாஹ் இப்படிப்பட்டவன், நபியுடைய சுன்னத்தை ஃபாலோ பண்ணணும், அல்லாஹ் வணங்கணும் அப்படின்னு சொல்லும் போது சில மக்கள் உலகத்துல எப்படி இருக்கிறாங்க, எனக்கு அதெல்லாம் தெரியும், போங்க நீங்க அல்லாஹ் பத்தி சொல்ல வந்துட்டீங்க, நீங்க நபியை பத்தி சொல்ல வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்டவர்கள் நாங்க அவங்களுடைய தங்குமிடத்தை எப்படி ஆக்கிக் கொள்ளட்டும்? நரகமாக ஆக்கிக் கொள்ளட்டும். வலபீஸல் மிஹாத், நரகத்தை அவங்களுடைய தங்குமிடமாக ஆக்கிக் கொள்ளட்டும். சொல்றது எந்த விஷயம் சொல்ல வராங்க? அறிவுரை. நாங்க ஒரு அறிவுரை எதை பத்தி சொல்றாங்க? அல்லாஹ் பத்தி சொல்றாங்க, நபியை பத்தி சொல்றாங்க. நாங்க கேட்டுக்கணுமே தவிர என்ன செய்யக்கூடாது, உதாசீனப்படுத்திடக்கூடாது. பெருமையின் காரணமாக அதை உதாசீனப்படுத்திடக்கூடாது. நாங்க முற்காலத்தில் வாழ்ந்த நாங்க கொடுங்கோலர்களை போன்று என்ன செய்வாங்க, இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க என்ன செய்வாங்க, நபி என்ன செஞ்சாங்க, அபு சுஃபியான் நாங்க போன்ற பெரும் பெரும் அபு ஜஹல் போனதெல்லாம் போயிட்டு இஸ்லாத்தை பத்தி சொல்லும்போது என்ன செஞ்சாங்க, இஸ்லாத்தை என்னங்க அல்லாஹ் ஏத்தானமா பேசினாங்க. நபி என்ன செஞ்சாங்க, யாசகம் பண்ணாங்க. நபி என்ன செஞ்சாங்க, கேலி பண்ணாங்க. நல்ல விஷயங்களை சொல்லும் போதெல்லாம் கேலி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வேற எங்கன்னா போய் சொன்னா கூட இவங்க என்ன செய்வாங்க, முன்கூட்டியே போயிட்டு அவர் ஒரு பைத்தியக்காரர், அவருடைய அறிவை நீங்க ஏத்துக்காதீங்க, அவருடைய அறிவுரை நீங்க கேட்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியில என்ன ஆனாங்க, அபுலகுடைய நிலைமை என்ன? இன்னைக்கு வரைக்கும் நம்ம குரான்ல தம்பத்தி அதா அபுல் அகமது, நாங்க அபுல் அகமது நாசமாகட்டும், அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்கிட்டானா இல்லையா? அப்ப நல்ல விஷயங்களை யாரு சொன்னாலும் நம்ம என்ன செய்யணும், நல்ல அறிவுரைகளையா யாரு சொன்னாலும் கேட்கணும். நம்மளுக்கு பிடிச்சவன், நம்மளுக்கு பிடிக்காதவன், நம்மளோட தாழ்ந்தவன், நம்மளோட உயர்ந்தவன், நம்மளோட நாங்க நம்மளை விட கம்மியா சம்பாதிக்கிறவன், நம்மளுடைய மனைவி, நம்முடைய பிள்ளைகள் எங்கிருந்து வந்தாலும் என்ன செய்யணும், அதை ஏற்றுக்கணும். சஹாபாக்கள் இப்படிதான் இருந்தாங்க. சொல்லுவாங்க, வார்த்தையில வந்து அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? ஒருத்தர் போயிட்டு, நான் சொன்னேன் இல்லையா, ஒருத்தர் போயிட்டு அல்லாஹ் கிட்ட போயிட்டு என்ன சொல்றாரு, அல்லாஹ் பத்தி சொல்றாரு, அல்லாஹ்வுடைய ரசூலை பத்தி சொல்றாரு. இவர் என்ன சொல்றாரு, அதெல்லாம் நீ ஒண்ணும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்றாரு பத்தியா? இந்த வார்த்தை அல்லாஹ்க்கு இந்த உலகத்துல அறவே பிடிக்காது. நல்லது சொல்ற இடத்துல வந்து இப்போ எங்களுக்கு தெரியும், இப்போ எங்களுக்கு நல்லா தெரியும், இது சொல்ல வந்துட்டேன் இப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா? இப்படிப்பட்ட நபர்களை அல்லாஹ்க்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. ஒரு ஹதீஸ் முடிஞ்சா நம்மளால ஏற்றுக்கணும், முடிஞ்சு நம்ம அறிவுரையை கேட்டுக்கணும். கேட்கல கம்முனு போயிடணும். சொல்லக்கூடிய அறிவுரையை நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்மளும் கேட்காம பிறர்களையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, கேட்க விடாம நம்ம செய்யறதுனால அல்லாஹ் கோபம். அல்லாஹ் உமர்லத்தோட ஆட்சி காலத்துல உமர்லத்துல வந்து எப்படிப்பட்ட ஒரு அமீர், அவங்க எவ்வளவு பெரிய ஒரு நீதவான். அதனால அப்படிப்பட்ட அந்த நீதவான் ஒரு நாள் செய்யறாங்க, அந்த மிம்பர்ல ஏறி பிரசங்கம் பண்ணினும் போது ஒரு பெண்மணி வரான். ஒரு பெண்மணி வந்து, அமீர் நீங்க நீதமாக நடந்து கொள்ளுங்க, நீங்க நீதமாக நடந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கத்துறான்.
அமீர் முஃமின் அமைதியா இருந்தாங்க, அமைதியா இருந்தாங்க. அவங்க சொல்றது கேட்டுக்கிட்டாங்க. கேட்ட உடனே அவங்க போயிட்டாங்க, சொன்னவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சஹாபாக்களை கேட்கிறாங்க, அமீர் முஃமின் நீங்க எதுக்கு இப்படி சொல்றதுக்கு நீங்க அமைதியா இருக்கிறீங்க? சொன்னாங்க, நாங்க இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் இந்த மாதிரி உபதேசங்களை சொல்லியேன்னா நான் இது மாதிரி ஒரு அமீரா நான் என்ன செய்ய முடியாது, நான் இருக்க முடியாதுன்னு சொன்னேன். நான் அமீரா இருக்கிறதுனால உபதேசத்தை பேசக்கூடாதுலாம் கிடையாது. நான் அமீரா இருக்கிறதுனால நான் அமீரு, நான் சொல்றதுதான் கேட்கணும். அறிவுரை எங்கிருந்து வந்தாலும் என்ன செய்யணும், நானு அதுல கேட்டுக்கணும் சொன்னா உமர் இல்லாத. அது யார் சொன்னா என்ன, அது பெண்மணி சொன்னாங்க, ஒரு சின்ன பிள்ளையார் சொன்னாங்க. சொன்னது யாருங்க? இந்த உலகத்துக்கு இருந்தாங்க நீதவான்னு சொல்லி பேர் வாங்க அமீருல் முஃமினீன். அவங்களோட நாவல் யார் பேசுறா? அல்லாஹ் பேசுறான்னு சொன்னாங்க பெருமாள் சொன்னாங்க. அப்படிப்பட்ட அந்த அமீருல் முஃமினீன் சொன்ன வார்த்தை நாங்க இப்படிப்பட்ட மக்கள்லாம் நம்ம கேள்வி கேட்கறதுனால இவங்க ஏன் நான் இந்த கேள்வி கேட்கறான் நான் விட்டுட்டேன்னா அல்லாஹ் இன்னைக்கு இந்த இடத்துல என்ன செஞ்சிருக்க மாட்டான், ஒரு அமீராக ஒரு கலீஃபாவை என்ன செஞ்சிருக்க மாட்டான், அல்லாஹ் என்ன ஆக்கியிருக்க மாட்டான். ஏன்னா எனக்கு அபூபக்கர் கத்துக் கொடுத்த விஷயம், அபூபக்கர் இல்லாதவங்களுக்கு பெருமாள் சொல்ல கத்துக் கொடுத்த விஷயம் இதுதான். நான் எந்த நிலைமையில இருந்தாலும் என்னோடு கீழே இருக்கிறவர்கள் எதை சொன்னா என்ன செய்யணும், அதை நான் செவி தாழ்த்தி கேட்கணும், நான் தாழ்மையோடு கேட்கணும்னு சொன்னேன் உமர் இல்லாத சொல்லுவாங்களா இல்லையா? ஹாரூன் ரஷீத் மன்னர் ஒரு நாள் செய்யறாங்க, ஊர்வலம் வராங்க. இரவு ஒரு பகல் நேரத்துல குதிரையில வராங்க மன்னர், அவங்க ஒரு கலீஃபா. அப்ப அவங்க வரும் பொழுது ஒரு யகூதி வந்து என்ன செஞ்சான்னா ஹாரூன் ரஷீதை பார்த்து கேள்வி கேட்கறான், உங்களோட ஆட்சியில நீங்க என்ன செய்றீங்க, நீங்க சரியா, நீங்க வந்து எங்களுக்கு உண்டான சரியான அதிக நீங்க இது தரமாட்டீங்க, நீதத்தை நீங்க தரமாட்டீங்க, அது இதுன்னு சொல்றோம். அவங்களை அங்க நின்று இது பேசுறான். அமீர் அவங்க என்ன செஞ்சாங்க, ஹாரூன் ரஷீத் காதுல வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு அவன் போயிட்டான், சொல்லிட்டு சொன்னவன் போயிட்டான். அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க, குதிரை விட்டு இறங்குனாங்க. நாங்க குதிரை விட்டு இறங்குனாங்க, சஜிதா செய்யறாங்க அல்லாஹ். சஜிதா செஞ்சவங்க கூட வந்த அவங்க பாதுகாவலர் கேட்கறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு கேட்கறாங்க, நீங்க ஏன் அமைதியா இருக்கீங்க கேட்கறாங்க. அவங்க சொன்ன வார்த்தை தான் அமீர் உமர் இல்லத்துல சொன்னாங்க. என்ன வார்த்தை சொன்னாங்களோ, நான் எப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருந்தாலும், நான் ஒரு கலீஃபாவா இருந்தாலும், ஒரு பெரிய அரசனாக நான் இருந்தாலும், நல்ல என் நாட்டு மக்கள் என்னிடத்தில் சில குறைகளை சொல்லும் பொழுது அதை நான் செவித்தாழ்த்தி கேட்க வேண்டும். என்னுடைய ஆட்சியில் அது போன்ற குறைகள் இருந்தால் நான் அதை நிவர்த்தி செய்ய வேண்டும். அதுக்காக தான் அல்லாஹ் என்னை இந்த இடத்தில் நியமித்து இருக்கின்றார் என்பதாக நல்ல ஹாரூன் ரஷீத் அவங்க செஞ்சாங்களாம் அந்த நேரத்தில் சொன்னாங்க. இப்ப கண்ணிமிக்காளர்களே, நாம நம்ம கிட்ட நல்ல அறிவுரைகள் வரும் பொழுது, நல்ல உபதேசங்கள் வரும்போது, அதற்கு உபதேசம் சொன்னாலும் ஏற்றுக்கணும்னு இல்லை. நாங்க யார் உபதேசம் சொன்னாலும் நமக்கு இது என்ன அல்லாஹ் தீனுக்கு உட்பட்டு இருக்குதா, அல்லாஹ் ரசூலுக்கு உட்பட்டு இருக்குதா, கண்டிப்பா ஏற்றுக்கணும். நம்மளால முடிஞ்சா சொல்லணும், இல்லைன்னா நம்ம கேட்டது என்ன செய்யணும், நாலு பேருக்கு சொல்லணும்.
நம்மளால முடிஞ்சா அந்த உபதேசத்தை நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும். அந்த உபதேசத்தை நாம எடுத்து செய்யணும். நம்மளால செய்ய முடியலையா, நம்ம கேட்டதை என்ன செய்யணும்? நாலு பேர் என்னாலதான் செய்ய முடியும், நாலு பேர் புரிஞ்சு முடியும், என்னாலதான் முடியல, நான் புரிஞ்சுக்கலாம். அதை விட்டுட்டு நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய உபதேசங்களை நம்ம செவிதாழ்த்தி கேட்காம, நல்ல விஷயங்களை நம்ம கேட்காம போயிட்டோம்னா சொல்லுவாங்களா இல்லையா? நாங்க ஒரு சின்ன சம்பவம் சொல்லுவாங்க, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹுடைய வாழ்க்கையில சம்பவம். நம்ம அதே மாதிரி நாம மக்களுக்கு அறிவுரை சொல்லும் பொழுது எப்படி சொல்லணும்? இப்ப நான் ஒரு சின்ன பையனா இருக்கிறேன், என்னோட ஒருத்தவங்க பெரியவங்களா இருக்கிறாங்க, அவங்ககிட்ட போய் நான் எப்படி அறிவுரை சொல்லணும்? ஒரு நாள் இமாம் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க, ரெண்டு பேரும் உட்கார்ந்து ஒழு செஞ்சுன்னு இருக்கிறாங்க. ஹவுஸ்ல உட்கார்ந்து ஒழு செஞ்சுன்னு இருக்கிறாங்க. ஒழு செஞ்சுன்னு இருக்கும்போது அவங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவர் வந்து புதுசா இஸ்லாத்துக்கு வந்தவர். அவர் வந்து ஒழு தப்பு தப்பா செய்யறார், ஒழுவை தப்பு தப்பா செய்யறார். இவங்க ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைகள், இவங்க வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர பிள்ளைகள், இவங்களுக்கு சட்டத்திட்டங்கள் எல்லாமே தெரியும். ஆனா அவரு ஒழுவை தப்பு தப்பா செய்யறாரு. இவங்க போய் கேட்க சொல்ல முடியாங்க, நீ உங்களுக்கு தப்பு தப்பா செய்றீங்க அப்படின்னு சொல்றதுக்கு அவங்க மனசு வரல. ஏன்னா இவங்களை விட அவரு வயசுல மூத்தவர். சரி, எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பாருங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்க அவங்களுடைய பேர பிள்ளைகளை எப்படி வளர்த்துருக்கிறாங்க, ஒரு பெரியவங்க கிட்ட நாம எப்படி அறிவுரை சொல்லணும்? நான் எடுத்த உடனே போயிட்டேப்பா நீ தப்பு செய்யற அப்படின்னு சொல்லாம இவங்க என்ன தெரியுமா செஞ்சாங்க, ரெண்டு பேரும் அவர்கிட்ட போனாங்க. போயிட்டு அவங்க பெரியவராகிறதுனால அவர் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு, நாங்க ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்க, நாங்க ஒழு செய்யறோம், நாங்க செய்யற ஒழு கரெக்டா இருக்குதா பாருங்கன்றான். அப்புறம் என்ன செஞ்சாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒழு செய்ய ஆரம்பிச்சாங்க. ஒழு செஞ்சாங்க, கையை கழுவுனாங்க, மூஞ்ச கழுவுனாங்க, நாங்க எல்லாமே கரெக்டா செஞ்சுட்டாங்க. இதை பார்த்து அவருக்கு உள்ள என்ன பட்டுருச்சு, இத்தனை நாள் நான் தான் என்ன செஞ்சேன், ஒழுவை தப்பா செஞ்சு நிற்கிறேன். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரமார்கள் என்ன செய்யறாங்க, ஒழுவை கரெக்டா செய்யறாங்கன்னு சொல்லி அறிவுரை எப்படி வேணாலும் கொடுக்கலாம், சூசகமா கூட கொடுக்கலாம். என்ன செஞ்சாங்க, அவங்க ஒழுவை பத்தி தெரியும், அவங்க வந்து நேரடியாக சொல்லலாம். வயசை பார்த்தாங்க, நம்மளோட பெரியவராக கூட நம்ம போய் என்ன அவங்க என்ன நினைப்பாங்க, என்னடா சின்ன பிள்ளைங்க வந்து நம்ம சொல்ற அளவுக்கு நம்ம இப்படி ஆயிட்டோமே அப்படின்னு அவங்க உள்ளத்துல வராத அளவுக்கு அவங்க என்ன செஞ்சாங்க, அதை வந்து அழகான முறையில் என்ன செஞ்சாங்க, அந்த உபதேசத்தை அந்த பெரிய பெரிய மனிதர்கிட்ட என்ன செஞ்சாங்க, எடுத்து காட்டினாங்க. அது கண்ணியமிக்கவர்களே, நாம கிட்ட நல்ல விஷயங்கள் இருக்குதா, அது நாலு பேருக்கு சொல்றோம், நம்ம சொல்லணும். நல்ல விஷயங்களை நம்ம சொல்லணும். அதே மாதிரி நல்ல விஷயங்கள் நம்முடைய காதுகளில் நம்ம உள் வாங்கிக்கணும். அந்த அறிவுரைகளை நம்ம கேட்கணும், அதன்படி நம்ம என்ன செய்யணும், அமல் செய்யணும். அது கண்ணியமிக்கவர்களே, நம்ம என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கையில யார் உபதேசம் செஞ்சாலும் நல்லது எங்கிருந்து வந்தாலும் அந்த நல்லதை நீங்க என்ன செய்யாதீங்க, தடுக்காதீங்க. உங்களோட காதுகளில் நீங்க என்ன செய்வீங்க, உள்வாங்கி உங்க உள்ளத்துல ஆழமா அந்த விஷயங்களை பதிஞ்சிக்குங்க. அதனால உங்களுக்கு என்னைக்குனா ஒரு நாளைக்கு அதை கொண்டுனாங்க உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படும். அப்படிப்பட்ட நல்ல மக்கள்.